பயணம். பர்வதமலை. ராவணனுக்கு எதிரான போரில் பிரம்மாஸ்திரத்தால் மயங்கி சரிந்த லக்ஷ்மணனை காப்பாற்ற இமயத்திலிருந்து அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி வந்தபோது அதிலிருந்து விழுந்த சிறு பகுதியை இந்த பர்வதமலை. ஈசன் வந்து கைலாயத்திலிருந்து அண்ணாமலைக்கு வந்தபோது அவர் தம் முதல் காலடியை பர்வதமலையில் வைத்தார். அதனை தாங்க முடியாமல் இந்த மலை அழுந்தியதால் தனது இரண்டாவது அடியை திருவண்ணாமலையில் வைத்தார். அடிக்கொரு லிங்கம் திருவண்ணாமலை, பிடிக்கொரு லிங்கம் பர்வதமலை என்று சொல் வழக்கு உண்டாம். தென் கைலாயம் என்ற பெயரும் உண்டாம். காஞ்சி பெரியவர் ஒரு முறை பர்வதமலையை காண வந்தபோது இம்மலையை தரிசித்து மெய் சிலிர்த்து சிவமே மலையாக இருக்கிறதென மலை ஏறாமல் அம்மலையை சுற்றி கிரிவலம் வந்து வணங்கி சென்றாராம். திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் போல் இங்கு பௌர்ணமி கிரிவலம் பிரசித்தமானது. ஞான மார்க்கத்தில் செல்ல விரும்புபவர்கள் அமாவாசை அன்று பர்வதமலையே வருவார்கள். லோக தய வாழ்வில் சிறக்க பௌர்ணமி அன்று வருவார்கள். வாருங்கள், பிடிக்கோரு லிங்கம் உறையும் பர்வதமலையே செல்வோம். பர்வதமலை என்பது நம் பரமன் ஈசன் உறையும் மலை. பர்வதமலை கைலாயத்திற்கு சமமானது என்று பெயர் பெற்றது. இங்கு அருள்மிகு மல்லிகார்ஜுனரும் அம்பிகை பிரம்பா பிரம் பிரம்மராம்பிகையும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்கள். பாவங்கள் போக்கும் பர்வதமலை. ஈசன் நினைத்ததை நிறைவேற்றி தருவான் என்பது நம்பிக்கை. இம்மலைக்கு வருபவர்களுக்கு மிகவும் பக்தியுடன் விரதம் கடைபிடித்து வருவது நல்லது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ளது ஸ்ரீ பர்வதமலை. பழமை வாய்ந்த இம்மலையை காஞ்சி மகா பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு மார்கழி முதல் நாள் கிரிவலம் செய்தார். பர்வதமலை முழுவதுமே அவருக்கு ஈசனாக தெரிந்ததாம். அடியவர்களிடம் பர்வதமலை சாட்சாத் அந்த பரமேஸ்வரனை என்று கூறி மலை மேல் மிதிக்காமல் பர்வதமலையை கிரிவலம் செய்தார். அதுவும் பர்வதமலையை மார்கழி முதல் நாளில் கிரிவலம் வருவது அந்த ஈசனையே வலம் வருவது போன்றது. நம் தேவைகள் அனைத்தையும் அப்போது நாம் ஈசனிடம் வேண்டி பெறலாம் என்றார் காஞ்சி மகா பெரியவா. அன்று முதல் இன்று வரை அடியவர்கள் மார்கழி முதல் நாள் பர்வதமலையை கிரிவலம் வருகிறார்கள். இங்கு திருவண்ணாமலை போல ஈசனை மலையாக உள்ளார். எனவே திருவண்ணாமலை போல இங்கு கிரிவலம் வரலாம், ஆனால் மலை மேல் ஏறக்கூடாது. ஆனால் பக்தர்கள் ஆர்வ மிகுதியால் மீறி சென்று விடுகின்றனர். திருவண்ணாமலையில் கூட கார்த்திகை தீப நாள் அன்று மட்டும்தான் மலை ஏற முடியும். பிற நாட்களில் மலை ஏறக்கூடாது, அது பெரும் பாவம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப நாள் அன்று மலை ஏறியவர்கள் அனைவரும் கார்த்திகை தீபம் முடிந்து பனிரெண்டாம் நாளில் திருவண்ணாமலை ஆலயத்தில் நடைபெறும் பரிகார பூஜையில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் பலருக்கு இது தெரிவதில்லை. தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான மலைப்படு காடாமில் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் கோலோச்சிய மன்னர்களில் ஒருவனான நன்னன் பர்வதமலையை வந்து சிவனை தரிசித்து சென்ற நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. மார்கழி முதல் நாள் அன்று பர்வதமலை கிரிவல செய்ய விரும்பும் பக்தர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வதற்கு போலூர் சங்கர் மடம் பணியை துவங்கியுள்ளது. இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த கிரிவலத்தை கடலாடி ஸ்ரீ விஷ்ணு கோயிலில் இருந்து துவங்க பர்வதமலை கிரிவல பக்தர்கள் குழு குழுவினர் திட்டமிட்டு அன்று முதல் கிரிவல பாதையை வலம் வந்து வருகின்றனர். அழகே பர்வதமலைக்கு சென்று நாமும் ஈசனுடைய அருளை பெற அவர் திருவடிகளை வணங்குவோமாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் கிறைவா போற்றி போற்றி.